வணக்கம். குட்டி கதை ஒன்று. கோவில் யானை ஒன்று நன்றாக குளித்து துப்புரவாக விபூதிகள் தரித்து கொண்டு தன் குட்டி யானையோடு சுத்தமாக வந்து கொண்டிருந்தது. ஒரு ஒடுக்கு பாதையில் வருகின்ற போது யானைகளுக்கு எதிராக ரெண்டு பன்றிகள் சேற்றில் குளித்துவிட்டு வாலை ஆட்டி ஆட்டிக்கொண்டு வந்தன. அதை கண்ட தாய் யானை குட்டி யானையோடு ஒதுங்கி நின்று அவற்றுக்கு வழிவிட்டது. அதை பார்த்த பன்றியில் ஒன்று, பார்த்தாயாடா, எமக்கு பயந்து அந்த யானை ஒதுங்கிவிட்டது என்று சொல்லி கேலியாக சிரித்தது. இதை கேட்ட குட்டி யானை தாய் யானையை பார்த்து, அம்மா, நீங்கள் இவர்களுக்கு பயந்து விட்டீர்களா என்று கேட்டது. அதற்கு தாய் யானை கீழ்கண்டவாறு பதில் சொல்றது. நாம் தவறி இடறிவிட்டால் இந்த பன்றிகள் நசுங்கி விடுங்கள். மேலும் நாம் சுத்தமாக இருக்கின்றோம். பன்றியின் சேறுகள் எம்மேலே விழுந்து விடக்கூடாது, அசுத்தமாக்கி விடுவோம். இந்த காரணத்தால் தான் நான் உன்னையும் கொன்று ஒதுங்கினேன் என்று குட்டி யானைக்கு சொன்னது. குட்டி யானை தாயின் நல்ல சிந்தனையை கண்டு தாயை வாழ்த்தியது. தன் பலம் பலவீனம் தெரிந்தவர்கள் எப்போதும் அடக்கத்தில் சிறந்தவர்களாக இருப்பார். பன்றி போல் இருக்கும் சிலரிடம் நாம் ஒதுங்கி போவதுதான் நல்லது. நன்றி.